வணக்கம் நண்பர்களே, தந்தேராஸ் மற்றும் ஷாப்பிங் ஆகியவை பின்னிப்பிணைந்தவை. பல ஆண்டுகளாக தங்கம், வெள்ளி மற்றும் நகைகளை வாங்குவது வீட்டிற்கு நல்ல அதிர்ஷ்டத்தையும் செழிப்பையும் கொண்டு வந்துள்ளது. ஆனால் இவ்வளவு பணம் செலவழிப்பது உண்மையில் அவசியமா? இப்போது நம்மால் அதை வாங்க முடியாது. இவ்வளவு செலவு செய்வதற்கு நாம் என்ன செய்ய முடியும்? நண்பர்களே, விலையுயர்ந்த பொருட்களை வாங்க வேண்டிய அவசியமில்லை. தந்தேராஸ் அன்று உங்கள் வீட்டிற்குள் கொண்டு வந்தால் செல்வம், மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் செழிப்பை எளிதில் கொண்டு வரக்கூடிய சில நல்ல விஷயங்கள் உள்ளன. இவை என்ன? நாங்கள் உங்களுக்கு சொல்வோம். இந்த சில பொருட்களை வீட்டிற்கு கொண்டு வரும்போது அல்லது பின் பின்பற்ற வேண்டிய சில விதிகள் உள்ளன. அவற்றை பற்றியும் அறிந்து கொள்ளுங்கள். அப்போதுதான் இந்த விஷயங்கள் உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். எனவே வீடியோவை இறுதிவரை பார்த்துவிட்டு கருத்துகள் பிரிவில் ஜெய் மா லட்சுமி என்று எழுதுங்கள். தந்தேராஸ் அன்று பூஜை செய்வதோடு நல்ல பொருட்களை வாங்கும் பாரம்பரியமும் உள்ளது. வாங்கினால் உங்கள் வீட்டில் செல்வத்தையும் செழிப்பையும் அதிகரிக்கும் சில சிறப்பு நல்ல விஷயங்கள் உள்ளன. தந்தேராஸ் அன்று இவற்றை வாங்குவது நல்லதாகக் கருதப்படுகிறது. தீபாவளிக்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு தந்தேராஸ் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இந்த விழா கடவுள்களின் தலைமை மருத்துவரான தன்வந்தரி பகவானின் பிறந்தநாளை நினைவுகூரும் வகையில் கொண்டாடப்படுகிறது. தண்டேராஸ் அன்று தங்கம், வெள்ளி நகைகள் மற்றும் பித்தளை பாத்திரங்களை வாங்குவது பாரம்பரியமானது. இது வீட்டிற்கு செழிப்பை தருவதாகவும் லட்சுமி தேவியை மகிழ்விப்பதாகவும் வேதங்கள் கூறுகின்றன. ஆனால் இந்த தீபாவளிக்கு உங்களுக்கு பணப் பற்றாக்குறை இருந்தால் இந்த பொருளை வெறும் இரண்டு ரூபாய்க்கு வாங்கவும். அது தானாகவே உங்களை செல்வந்தராக்கும். ஆனால் முதலில் தண்டேராசுக்கு முன் நாம் என்ன செய்யக்கூடாது அல்லது தீபாவளிக்கு முன் நாம் என்ன செயல்களை தவிர்க்க வேண்டும் என்பதை ஆராய்வோம். தடை செய்யப்பட்ட செயல்களை தவிர்த்தால் மட்டுமே இந்த பொருட்கள் உங்கள் வீட்டில் நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். உங்கள் வீட்டில் கிழிந்த காலண்டர் இருந்தால் அதை வெளியே எறியுங்கள். காலண்டர்கள் நேரத்தின் குறிகாட்டிகளாகும். உங்கள் வீட்டில் நேரத்துடன் தொடர்புடைய எந்த சேதமடைந்த பொருளையும் வைத்திருப்பதை தவிர்க்கவும். இது மோசமான காலங்களை தூண்டும். எனவே உங்கள் வீட்டில் காலண்டர் அல்லது உடைந்த கடிகாரத்தை வைத்திருக்காதீர்கள். இவை உங்கள் முன்னேற்றத்தை தடுக்கும், உங்களுக்கு செழிப்பை தராது, உங்கள் முயற்சிகளில் வெற்றியை தடுக்கும். மேலும் ஒரு விஷயம், ஒரு கதவின் முன் அல்லது பின்னால் ஒரு காலண்டரை தொங்கவிடாதீர்கள். இது ஒரு நபரின் வாழ்க்கையில் மிகவும் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. முந்தைய மாத பக்கத்தை திறந்து விடாதீர்கள். உதாரணமாக, இப்போது அக்டோபர் மாதம், நீங்கள் பக்கத்தை திருப்ப மறந்துவிட்டால் செப்டம்பர் பக்கம் திறந்திருப்பதை காணலாம். இது உங்களுக்கு பல சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடும். நீங்கள் கால அட்டவணையில் பின்தங்கியிருக்கிறீர்கள். இது உங்கள் முன்னேற்றத்தை தடுக்கும். லட்சுமி தேவி உங்கள் வீட்டிற்கு வர வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால், முதலில் நீங்கள் தூய்மையை பராமரிக்க வேண்டும். வீட்டு வாசலில் அழுக்கு அல்லது குப்பை நிறைந்த வீட்டிற்கு லட்சுமி தேவி ஒருபோதும் நுழைய மாட்டார்.
மோதல் அல்லது சச்சரவு இருந்தால் தீபாவளிக்கு முன் வீட்டை நன்கு சுத்தம் செய்யுங்கள். மகிழ்ச்சியான சூழ்நிலையை பராமரிக்கவும். வீட்டிலிருந்து சிலந்தி வலைகளை வெளியே வைக்கவும். வீட்டிலிருந்து உடைந்த பொருட்களை அகற்றவும். வீட்டைச் சுற்றி தூசி இருந்தால் லட்சுமி தேவிக்கு பதிலாக அவளுடைய சகோதரி அலக்ஷ்மி வீட்டிற்குள் நுழைகிறார். அவளுடைய மற்றொரு பெயர் வறுமை. அலக்ஷ்மி நுழையும் வீடு வறுமையால் நிறைந்துள்ளது. அவள் துக்கத்தையும் பிரச்சினைகளையும் தருகிறாள். மகிழ்ச்சி, செல்வம் மற்றும் செழிப்பு லட்சுமி தேவியை பின்பற்றும் அதே வேளையில் வறுமை துக்கத்தையும் துன்பத்தையும் மட்டுமே தருகிறது. முடிந்தால் தந்தேராசுக்கு முன் உங்கள் வீட்டில் கங்கை நீரை தெளிக்கவும். கங்கை சிவனின் மேற்பூட்டுகளிலிருந்து பாய்ந்து பூமிக்கு இறங்குகிறது என்று நம்பப்படுகிறது. கங்கை என்பது தெய்வங்களும் தெய்வங்களும் நீராடிய ஒரு நதி. எனவே கங்கை நீர் மிகவும் புனிதமாக கருதப்படுகிறது. கங்கை நீரின் ஒரு துளி பாவங்களை அழிக்கும் சக்தி கொண்டது. அதை உங்கள் வீட்டில் தெளிப்பது ஒரு புனித ஆலயத்தைப் போல, ஒரு புனித யாத்திரை தலத்தைப் போல புனிதப்படுத்துகிறது. வறுமை அத்தகைய வீட்டிற்குள் ஒருபோதும் நுழைவதில்லை. பகவான் நாராயணன் அந்த வீட்டிற்குள் நுழைகிறார். மேலும் லட்சுமி தேவி தானாகவே பகவான் நாராயணன் இருக்கும் வீட்டிற்கு ஈர்க்கப்படுகிறார். வீட்டில் தூபம் எரிப்பது எதிர்மறை சக்திகளை நீக்குகிறது. குங்குலு இந்திய நெல்லிக்காய் அல்லது தூபத்தை மாட்டு சாண கேக்குகளில் எரித்து வீடு முழுவதும் புகையை பரப்புங்கள். அல்லது உங்கள் வீட்டை சுத்தமாக வைத்திருக்கும் போது தினமும் ஒரு அரச இலையுடன் பசுவின் சிறுநீரை தூவி தூய குங்குலு தூபத்தை எரிக்கவும். இது ஒருவரின் குறும்புகளின் எதிர்மறை விளைவுகளை தடுக்கும். இது அன்னை தேவியின் வருகையை வரவேற்கும் தயாரிப்பு. இப்போது வீட்டிற்கு செழிப்பைக் கொண்டுவர தீபாவளிக்கு என்னென்ன பொருட்களை வாங்க வேண்டும் என்பதைக் கற்றுக்கொள்வோம். ஆனால் அதற்கு முன் நண்பர்களே, வீடியோவை லைக் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும். எங்கள் சேனலுக்கு நீங்கள் ஏற்கனவே குழு சேரவில்லை என்றால் தயவுசெய்து எங்கள் வாஸ்து டிப்ஸ் சேனலுக்கு குழு சேரவும். முதலில் இந்த தீபாவளியில் உங்கள் வீட்டிற்கு ஒரு களிமண் பானை அல்லது குடத்தை கொண்டு வர பரிந்துரைக்கிறோம். சிறியதாக இருந்தாலும் சரி, பெரியதாக இருந்தாலும் சரி, தீபாவளி நாளில் ஒரு மண் பானை அல்லது குடத்தை வாங்கவும். பின்னர் அதை தண்ணீரில் நிரப்பி வீட்டின் வடக்கு திசையில் வைக்கவும். தந்தேராசில் அதை கொண்டு வருவது சிறந்தது. தீபாவளியின் ஐந்து நாட்களிலும் மாலையில் இந்த குடத்தின் அருகே நெய் விளக்கை ஏற்றி வைக்கவும். இதைச் செய்தால் உங்கள் வீட்டிற்கு ஒருபோதும் பணப்பற்றாக்குறை ஏற்படாது. நண்பர்களே, வடக்கு திசை தெய்வங்களின் திசையாகக் கருதப்படுகிறது. மேலும் ஒரு மண் பானையில் தண்ணீரை நிரப்பி வடக்கு திசையில் வைப்பது தெய்வங்களுக்கு அருளும். உங்கள் மனதுக்கு நிறைவாக இதை முயற்சித்து பாருங்கள். இந்த தண்ணீர் பானையில் உள்ள மற்ற எந்த தண்ணீரையும் விட இனிமையாக இருக்கும். லட்சுமி தேவியின் அருளால் அது தாமரையைப் போல மணக்கத் தொடங்குகிறது. இது லட்சுமி தேவியின் வீட்டிற்கு வருகையின் அறிகுறியாகும். இதற்கு பின்னால் ஒரு காரணம் இருக்கிறது. புராணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள ஒரு கதையின்படி, பண்டைய காலங்களில் மிகவும் ஏழையாக இருந்த ஒரு பிராமண பெண் இருந்தாள்.
அவளுடைய குரு வடக்கு திசையில் ஒரு மண் பானையை வைக்க அறிவுறுத்தினார். இந்த பரிகாரத்தை சில நாட்கள் பின்பற்றிய பிறகு அவளுடைய வறுமை நீங்கி அவள் செல்வந்தரானாள். நினைவில் கொள்ளுங்கள், இந்த பானை அல்லது குடத்தை ஒருபோதும் காலியாக விடாதீர்கள். எப்போதும் கழுத்து வரை தண்ணீரில் நிரப்பி வடக்கு திசையில் மட்டுமே வைக்கவும். நண்பர்களே, இந்த தீபாவளிக்கு ஒரு தட்சிணவர்த்தி சங்கு ஓட்டை வாங்கி வீட்டிற்கு கொண்டு வாருங்கள். இந்த சங்கு ஓட்டானது தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையில் கடல் கலக்கும் போது வெளிப்பட்ட பதினான்கு ரத்தினங்களில் ஒன்றாகும். தட்சிணவர்த்தி சங்கு ஓட்டானது அனைத்து சங்குகளிலும் சிறந்தது என்று கருதப்படுகிறது. இந்த சங்கு ஓட்டை வீட்டில் வைத்திருப்பது செல்வத்திற்கும் செழிப்புக்கும் ஒருபோதும் பற்றாக்குறை ஏற்படாது என்பதை உறுதி செய்கிறது. சங்க சம்ஹிதையில் தட்சிணாவர்த்தி சங்க கல்பத்தை பற்றி எழுதப்பட்டுள்ளது. ஒருவர் எல்லா பக்கங்களிலிருந்தும் வறுமையில் சிக்கி, ஏமாற்றம், வணிக தோல்வி மற்றும் நிதி முன்னேற்றத்திற்கான அனைத்து முயற்சிகளும் தோல்வியடைந்ததாகத் தோன்றினால், உலகில் பொருளாதார முன்னேற்றத்திற்கு ஒரு ஆன்மீக தீர்வு உள்ளது, தட்சிணாவர்த்தி சங்கம். எனவே உங்கள் வீட்டில் உள்ள தட்சிணாவர்த்தி சங்கத்தில் சாலிகிராம் அல்லது லட்சுமி தேவியின் சிலையை பாலால் அபிஷேகம் செய்தால், அது சிறந்த நல்ல பலன்களை தரும். கங்கை நீர் அல்லது வெற்று நீரில் இந்த அபிஷேகத்தை நீங்கள் செய்யலாம். பின்னர் மீதமுள்ள தண்ணீரை வீடு முழுவதும் தெளித்தால், வறுமை ஒருபோதும் உங்கள் வீட்டிற்குள் நுழையாது. செல்வம் மற்றும் செழிப்பு நிறைந்திருக்கும். இந்த சங்கை உங்கள் வீட்டில் நிறுவி தினமும் வழிபடுவதன் மூலம், தீமை உங்கள் வீட்டிற்குள் நுழைய முடியாது. நண்பர்களே, இந்த தீபாவளிக்கு நீங்கள் வீட்டிற்கு கொண்டு வரக்கூடிய மலிவான பொருள் தாமரை விதைகள். இவை மலிவானதாக இருக்கலாம், ஆனால் அவை மதிப்புமிக்கவை மற்றும் நல்ல பலன்களை வழங்கும். இரண்டு ரூபாய் விலையுள்ள தாமரை விதை பல வருட வறுமையை போக்க உதவும். நண்பர்களே, தாமரையின் ஐந்து பகுதிகளிலும் லட்சுமி தேவி வசிப்பதாக கூறப்படுகிறது. தாமரையின் ஒவ்வொரு பகுதியும் தேவிக்கு மிகவும் பிரியமானது. ஆனால் அவளுக்கு மிகவும் பிடித்தமானது தாமரை விதை அல்லது தாமரை மொட்டு. இது லட்சுமி தேவியை ஈர்க்கிறது. நண்பர்களே, தீபாவளியன்று மத புத்தகங்கள், விரதக் கதைகள் பற்றிய புத்தகங்களை வீட்டிற்குள் கொண்டு வருவது மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. நண்பர்களே, தந்தேராஸ் என்பது தன்வந்திரி தோன்றிய நாள். இது அவரது பிறந்த நாளாக கருதப்படுகிறது. அவர் ஆரோக்கியத்தின் கடவுள் என்று அழைக்கப்படுகிறார். அவர் அமிர்தம் போன்ற மருந்துகளை கண்டுபிடித்ததாக கூறப்படுகிறது. எனவே இந்த நாளில் மருந்துகளை வாங்கிக் கொண்டு வருவது மிகவும் புனிதமானது என்று கருதப்படுகிறது. குறிப்பாக இந்த நாளில் மூலிகைகளை வாங்கி நோயாளிகளுக்கு விநியோகிப்பது பல நல்ல பலன்களை தரும். இது உங்களுக்கு ஆரோக்கியத்தின் ஆசீர்வாதத்தை தரும். தந்தேராசில் வீட்டிற்கு ஒரு துடைப்பம் வாங்குவதும் நல்லதாக கருதப்படுகிறது. இது வீட்டிலிருந்து எதிர்மறை சக்தியை நீக்குகிறது. துடைப்பம் லட்சுமி தேவியின் சின்னமாக கருதப்படுகிறது. எனவே இந்த நாளில் வீட்டிற்கு ஒரு துடைப்பம் கொண்டு வரப்பட வேண்டும். ஒரு துடைப்பம் நம் வீட்டை சுத்தம் செய்வது போல, லட்சுமி தேவி நம் மனதில் உள்ள அழுக்குகளை சுத்தம் செய்து நேர்மறையான எண்ணங்களால் நிரப்புகிறார். இது வீட்டை செல்வம் மற்றும் செழிப்பால் நிரப்புகிறது. தந்தேராசில் எப்போதும் துடைப்பங்களை ஒற்றைப்படை எண்களில் வாங்க வேண்டும். அதாவது இந்த நாளில் ஒன்று, மூன்று அல்லது ஐந்து விளக்குமாறுகளை வாங்குவது மிகவும் மங்களகரமானதாக இருக்கும்.
வீட்டில் தவளை சிலையை வைத்திருப்பது வாஸ்து படி மங்களகரமானதாக கருதப்படுகிறது. தவளைகள் மழையை முன்னறிவிப்பதாக கருதப்படுகிறது. அவை இன்னும் பல இடங்களில் வணங்கப்படுகின்றன. மண்டூக சாஸ்திரத்தில் இது செல்வத்தின் திறவுகோல் என்று அழைக்கப்படுகிறது மற்றும் பணத்தை மழையாகக் கொண்டுவரும் திறன் கொண்டது என்று கருதப்படுகிறது. எனவே இந்த தீபாவளி அல்லது தந்தேராசில் ஒரு சிறிய தவளை சிலையை கொண்டு வர வேண்டும். மூன்று கால் தவளைகள் செல்வத்தை ஈர்க்கின்றன என்று கூறப்படுகிறது. வாஸ்து படி மூன்று கால் தவளை மிகவும் அதிர்ஷ்டசாலி என்று கருதப்படுகிறது. அதை வீட்டின் பிரதான நுழைவாயிலுக்கு அருகில் அல்லது வீட்டின் வடக்கு பகுதியில் வைக்க வேண்டும். இது மகிழ்ச்சியையும் செழிப்பையும் அதிகரிக்கிறது. நண்பர்களே, தீபாவளியன்று உங்கள் வீட்டிற்குள் ஒரு பிரமிட்டையும் கொண்டு வரலாம். வீட்டில் ஒரு பிரமிட்டை வைத்திருப்பது வாஸ்து குறைபாடுகளை நீக்குகிறது மற்றும் நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கிறது. இது லட்சுமி தேவியின் நிரந்தர வதிவிடத்திற்கு உகந்தது என்று நம்பப்படுகிறது. வீட்டின் அனைவரும் ஒன்றாக அமர்ந்து நிற்கும் ஒரு பகுதியில் பிரமிட்டை வைக்கவும். பூஜ்ஜியம் நான்கு இது வீட்டில் நேர்மறை உணர்வுகளை அதிகரிக்கிறது. இது வேறுபாடுகளை நீக்குகிறது மற்றும் சகோதரத்துவத்தை வளர்க்கிறது. இது குடும்ப உறுப்பினர்களிடையே பரஸ்பர நல்லிணக்கத்தை மேம்படுத்துகிறது. இருப்பினும் வீட்டில் நிரூபிக்கப்பட்ட பிரமிட்டை மட்டும் நிறுவுங்கள். இந்து மதத்தில் ஆமையை வைத்திருப்பது மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. மத நம்பிக்கைகளின்படி ஆமை விஷ்ணுவின் வடிவங்களில் ஒன்றாகும். நீங்கள் விரும்பினால் நீங்கள் ஒரு ஆமையையும் வாங்கி வீட்டிற்கு கொண்டு வரலாம். அதை வீட்டில் வைத்திருப்பது லட்சுமியை உங்களிடம் ஓட வைக்கும். ஒரு உலோக ஆமையை வீடு அல்லது அலுவலகத்தின் வடக்கு திசையில் வைக்க வேண்டும். அவ்வாறு செய்வது அதிர்ஷ்டத்தை அதிகரிக்கும் மற்றும் ஒவ்வொரு துறையிலும் வெற்றியை தரும். மேலும் ஆமையின் வாய் எப்போதும் உள்நோக்கி இருக்க வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். தந்தேராசில் லட்சுமி சரணை வீட்டிற்குள் கொண்டு வருவது மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. இந்த நாளில் லட்சுமி சரணை வீட்டிற்குள் கொண்டு வருவது லட்சுமி தேவியின் பிரார்த்தனையாக கருதப்படுகிறது. இந்த நாளில் லட்சுமி தேவியின் பாதங்களை வீட்டிற்குள் கொண்டு வருவது அவளை உங்கள் வீட்டிற்குள் அழைப்பதற்கு சமம். தந்தேராசில் இரண்டு ஜோடி லட்சுமியின் பாதங்களை வீட்டிற்குள் கொண்டு வர வேண்டும். ஒன்றை பிரதான நுழைவாயிலில் உள்நோக்கியும் மற்றொன்றை வழிபாட்டு இடத்தில் உள்நோக்கியும் வைக்க வேண்டும். நண்பர்களே, ஒரு வீட்டின் அனைத்து இன்பங்களும் துன்பங்களும் முதன்மையாக வாஸ்துவை அடிப்படையாக கொண்டவை. முற்றத்தில் வாஸ்துதேவ் சிலையை வைத்திருப்பது வீட்டின் சரியான வாஸ்துவை பராமரிக்கிறது. அத்தகைய வீடுகளுக்கு ஒருபோதும் செல்வம் குறையாது. அத்தகைய வீடுகள் எப்போதும் உணவு மற்றும் செல்வத்தால் நிரம்பியிருக்கும். எனவே நண்பர்களே, இந்த தீபாவளிக்கு இவற்றில் உங்களால் முடிந்த அனைத்தையும் உங்கள் வீட்டிற்கு கொண்டு வாருங்கள். லட்சுமி தேவியின் ஆசிகளை பெறுங்கள். கருத்துப் பிரிவில் ஜெய் மா லட்சுமி என்று எழுதுங்கள். இன்றிற்கு அவ்வளவுதான். நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து அதை லைக் செய்யவும். உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் மற்றும் எங்கள் சேனல் வாஸ்து குறிப்புகளுக்கு குழு சேரவும் மற்றும் பெல் ஐகானை அழுத்தவும். இனிய நாள். நன்றி.